மச்சான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா.
ஏ ஏன்டா என்னடா ஆச்சு? என்ன சந்தோஷப்படுற மாதிரி என்ன நடந்துருச்சு?
டேய் இப்போ தானே வேலைக்கு சேர்ந்தேன். எங்கள் அம்மா வேலைக்கு சேர்ந்த உடனே பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடா.
எது பொண்ணு பார்க்குறாங்களா? இருபத்தி மூணு வயசுலேயே பொண்ணு பார்க்குறாங்களாடா? டேய் நீ ரொம்ப கொடுத்து வச்சோண்டா. நடத்து நடத்து, உன் காட்டுல தான் மழை.
கண்ணு, உன்னோட ஜாதகம் உள்ளுக்க பீரோக்குள்ளே இருக்குது, போய் ஓடி போய் அதை எடுத்துக்கிட்டு வா. நம்ம போய் ஒரு வார்த்தை ஜோசியர்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு போய் கேட்டு வந்துடுவோம். நாமளே எந்த முடிவும் எடுக்கக்கூடாது இல்லையா?
என்னம்மா திடீர்னு இப்படி சொல்கிற? பொண்ணை பார்த்துட்டு போயிட்டு ஜாதகம் வந்துன்னா ஜாதகம் போய் கொடுத்துட்டு வேணுமா பொருத்தம் பார்க்கலாம்லம்மா. இப்பயே போய் கல்யாணம் பண்ணலாமா என்னன்னு அவர்கிட்ட போய் கேட்குறீங்கிற.
டேய், நீ எல்லாம் சின்ன பையன், உனக்கு ஒன்றும் புரியாது. நீ வா, நான் சொல்கிறத மட்டும் கேளு. வா, ஃபஸ்ட்டு போயிட்டு ஜோசியர்கிட்ட உனக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சா இல்லை இப்போ பண்ணலாமா என்னன்னு கேட்கணும். இதெல்லாம் உனக்கு தெரியாது, வா போய் பார்ப்போம். சாமிஜி இந்தாங்க என் பையனோட ஜாதகம், இதை பார்த்துட்டு என் பையனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சா என்னன்னு பார்த்து செக் பண்ணி சொல்லுங்கள் சாமிஜி. அம்மா, பையனுக்கு கட்டம் ஒன்றும் சரியில்லை, இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ தானே அவனுக்கு இருபத்தி மூணு வயசு நடக்குது, இருபத்தஞ்சுக்கு மேலே வாங்க பேசிக்குவோம். அப்புறம் என்னடா, சாமியே சொல்லிட்டாரு, இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கலாம், புரியுதா?
ஏம்மா எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலேயா? ஏம்மா நீ தானே சொன்ன இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணலான்ட்டு. இப்போ என்னம்மா இவர் வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்னு நீ மாத்துற? என்னம்மா இது, நீயே இப்படி பண்ணுற?
டேய், அதெல்லாம் உனக்கு புரியாது, சாமி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். நீ கம்முன்னு இரு. ஏதாவது பண்ணி வச்சு ஏதாவது எக்கு தப்பாக ஆகி போச்சுன்னு யாரா பதில் சொல்கிறது உங்கள் அப்பாவுக்கு? சும்மா இருடா நீ வேற.
டேய் ஏன்டா இல்லை இவ்வளோ சோகமாக இருக்க? என்னடா ஆச்சு? சாமி என்னதான் சொன்னார்?
டேய் அந்தாலும் எனக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான்டா ஜாதகத்தை பார்த்துட்டு. இன்னும் ரெண்டு வருஷம் நான் வெயிட் பண்ணணும்ல.
சரிடா உர்றா, கனவுலாம் தள்ளி போட்டு இன்னும் ஒரு வருஷம் தானே குறுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் எல்லாம் அமைஞ்சிக்கும், கவலைப்படாத.
அம்மா அம்மா எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுமா. என்னம்மா எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? பொண்ணும் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
அடா அப்படியா, இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சா? நான் இந்த பக்கத்து வீட்டுக்கார பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா, அந்த பிஸியில் நான் உன்னை மறந்துட்டேன்டா. சரி வா, நாளைக்கே போய் சாமிஜியை பார்ப்போம், என்னதான் சொல்கிறாருன்னு கேட்போம். சாமிஜி, பையனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா அடுத்தது பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படியே பொருத்தத்தையும் உங்ககிட்ட பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சுடலாம் சாமிஜி. அப்படியாம்மா, கொண்டா ஜாதகத்தை. பையனுக்கு இப்போ ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்குதே, இப்போ பண்ணுனா ஏதாவது பிரச்சனையாயிருமா? நம்ம ஒன்று பண்ணுவோம், இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே பண்ணிக்கலாம். இருபத்தாறில் பண்ணக்கூடாது, ரெட்டைப்படை. இருபத்தேழு ஒத்தப்படை தானே, இருபத்தேழு வயசில் பண்ணிக்கலாம், சரியா? சரிங்க சாமிஜி, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நாம் அப்படியே பண்ணிக்குவோம்.
ஏம்மா என்னம்மா நீ அந்தாலும் எது சொன்னாலும் நம்பிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிற. எனக்கு இருபத்தி மூணு வயசில் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ இருபத்தஞ்சுன்னு நீங்கள், இப்போ இருபத்தி ஏழுங்கிறீங்க. என் கூட படித்தவங்களாம் எல்லாம் கல்யாணத்தை பண்ணி குழந்தை குட்டியோடு இருக்கேன். நான் என்ன சிங்கிளாகவே இருக்கேன். என்னம்மா உங்களுக்காக நான் ஒழுக்கமாக வாழ்ந்து யாரையுமே லவ் பண்ணாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு வாழ்ந்துக்கிட்டு வந்தால் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. எனக்கு எப்போ தான் கல்யாணம் பண்ணுவீங்க? இன்னும் இருபத்தேழு வயசு வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமா?
டேய் தம்பி பொறுடா, அது அதுக்கு டைம் வரணும்டா. ஏதாவது எக்கு தப்பா ஆகி போச்சுன்னா யாரா பதில் சொல்கிறது? சும்மா இருடா. இது என்ன கல்யாணம்னா சும்மா நினச்சா ஆயிரம் காலத்து பயிருடா, காலங்காலத்துக்கு தழைச்சி இருக்கணும்ல.
என்னமோ பண்ணி தொலைங்க. நான் கம்முன்னு காலேஜ்லேயே ஏதாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட கல்யாணம் பண்ணியிருப்பேன். அவன் என் கூட இருக்கவங்களாம் லவ் பண்ணானுங்க. சரி நான் ஒழுக்கமாக இருக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறீங்களே.
ஏன்டா என்னடா ஆச்சு? எதுக்குடா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அலையிற? என்னடா ப்ராப்ளம் சொல்லித்தான் தொலையேன்டா.
டேய் நான் சுவாமிஜியை பார்க்க போனோம்டா மறுபடியும். அந்த ஆள் இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாருடா. என்னடா பண்ணுறது?
டேய் வெயிட் பண்ணுறா, அது அதுக்கு தகுந்த காலம் வரணும்டா. காலம் வராமல் நீ அவசரப்படாத.
அம்மா அம்மா நான் தான் உன் பையன், எனக்கு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சுமா, இந்த மாதிரினாவது கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
அடா அதுங்காட்டி இருபத்தேழு வயசு ஆயிடுச்சாடா. நான் என்னோட அண்ணன் முட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கேன்னா அந்த பிஸியில் உன்னை மறந்துட்டேன்டா. சரி வா, நான் போய் சாமிஜியை பார்ப்போம்.
ஏம்மா அந்த ஆள் தான் இருபத்தேழு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டார்ல ஏற்கனவே, மறுபடியும் ஏம்மா போய் பர்மிஷன் வாங்கிட்டு இருக்கிற? ஏதாவது பொண்ணை பார்த்தோம்னா ஜாதகம் வந்ததுன்னா போய் பொருத்தத்தனாவது பார்க்கலாமா? ஏம்மா மறுபடியும் போய் பர்மிஷன் வாங்குற அந்த ஆளுக்கிட்ட?
டேய் நீ எதுக்குடா ரொம்ப அவசரப்படுற? இருபத்தேழு வயசு தான்டா ஆகுது, எங்கே முப்பத்தேழு வயசு ஆன மாதிரி அவசரப்படுற? அதெல்லாம் உனக்கு ஒன்றுமே புரியாது. ஆயிரம் காலத்து பயிரை நட வேண்டாமா? நல்ல காலங்கள் பார்த்து தான் பார்க்கணும், எல்லாமே பண்ணணும். நீ அவர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுவோம், வா போகலாம். சாமிஜி தம்பிக்கு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு சாமிஜி, என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சாமிஜி. அம்மா தம்பியோட ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டேன். இருபத்தி ஏழு வயசில் பண்ணுற மாதிரி இருந்தால் தம்பிக்கு ரெண்டு தாரம் வர மாதிரி இருக்குது. நம்ம ஒன்று பண்ணுவோமா? இருபத்தொம்போதுக்கு மேலே பண்ணிக்கலாமா? சரிங்க சாமிஜி, அப்படியே ஆகட்டும். நீங்கள் சொல்கிறது தான் நம்ம செய்ய போகிறோம். என்ன புதுசாக செய்ய போகிறோம்? எல்லாத்துக்கும் உங்ககிட்ட தான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவனுக்கு தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருக்குது. சரி இருபத்தி ஒம்பது தானே, என்ன ஒரு வருஷம் தான் குறுக்கு இருக்குது, பார்த்துக்குவோம். என்னடா சாமி சொன்னதை கேட்டையில, இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுமா, அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணால் ரெண்டு தாரமா, பார்த்துக்கு.
எது இருபத்தொம்போது வயசுக்கு மேலேயா? ஏம்மா அந்த ஆள் ஃப்ராடு மாதிரி தெரியுதுமா. இருபத்தி மூணு வயசில் போய் போ ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொன்னா அப்படி இருபத்தஞ்சி வயசுன்னு சொன்னார். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே போனால் இருபத்தி ஏழு வயசுங்கிறாரு, இப்போ இருபத்தொம்போது வயசுங்கிறாரு. ஏன் இந்த ஈர வெங்காயத்தை முன்னே சொல்ல வேண்டியது தானே? இருபத்தொம்போது வயசுல தான் இவனுக்கு கல்யாணம் ஆகு, அதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆனால் ரெண்டு தாரம் அப்படின்னு சொல்ல சொல்லி தொலைய வேண்டியது தானே. நான் ஏதாவது வெளிநாடுனா போயிட்டு அஞ்சு வருஷம் இருந்துட்டு வந்திருப்பேன்ல. என்னை இப்போ இப்போ கல்யாணம் அப்போ கல்யாணன்ட்டு இப்போ ஏழு வருஷம் ஓட்டிக்கிட்டு வந்துட்டீங்க. என்னம்மா இவனை போய் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிற?
ஏய் அதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, சும்மா இரு. இத்தனை பேத்துக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலையா? நீ மட்டும் என்ன புதுசா? உனக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும், சும்மா இருடா.
ஐயோ எங்கள் அம்மா இன்னும் இவனை நம்பிக்கிட்டு இருக்காங்களே. இருபத்தி மூணு வயசுலேருந்து ஆரம்பித்து இருபத்தொம்போது வயசு வரைக்கும் கூட்டிக்கிட்டு கொண்டாந்து விட்டுட்டியான். ஒத்தப்படையிலேயே என் வாழ்க்கையை ஓட்டிட்டியான். இருபத்தி ஒம்பது வயசுக்கு மேலே போனால் மட்டும் என்ன இவன் கல்யாணம் பண்ணுனா சொல்ல போகிறேன், முப்பத்தோரு வயசுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவானே. எங்கள் அம்மா இவனை நம்பிக்கிட்டே இருக்காங்களே, என்ன பண்ணுறது?
அம்மா, நீ இன்னமா இருந்தாலும் நம்பிக்கிட்டு இருக்கிற. அவன் போனோம்னா மறுபடியும் முப்பத்தோரு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லுவாம்மா. என்னம்மா பண்ணுறது?
டேய் என்னடா உனக்கு அவ்வளோ அவசரம்? அப்படி அவ்வளோ அவசரம்னா போடா, யாராவது போய் லவ் பண்ணினாவது கல்யாணம் பண்ணிக்கடா. வீட்டுக்குலாம் வராதடா, போடா, வீட்டை விட்டு வெளியே போடா.
அம்மா என்னம்மா இப்போ போய் அவசரப்படுறேன்னு சொல்கிற? என் வயசு இருபத்தி ஒன்றோ இருபத்தி மூணோ இல்லைம்மா, இருபத்தி ஒம்பது வயசு ஆயிடுச்சும்மா. இதுக்கு மேலேயே அவசரப்படாமல் இருந்தால் என்னம்மா அர்த்தம் இருக்குது?
டேய் நீ என்ன பண்ணாலும் சரிடா, உனக்கு சாமிஜி எப்போ சொல்கிறாரோ அப்போதான்டா கல்யாணம்.
ஆமாம், அந்த ஆள் என்ன உனக்கு சாமிஜி? இனிமேல் நானும் சாமிஜி தான். நான் சன்னியாசமே போயிடுறேன். நானும் ஒரு சாமியாக மாறிக்கிறேன். விடு போ.